Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போ காளியம்மாள் அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா வந்து சீமானுக்கு கள அரசியல் புரியவில்லை, விஜயின் வேகம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு கட்சிகளையுமே வந்து பயங்கரமா தாக்கியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எதுக்கு வந்து இவங்க நாம் தமிழ் கட்சி தாக்கி பேசணும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் பக்கமே வருது அப்படின்றது ஒன்று இருக்கு. சீமான் அவர்களுக்கு கள அரசியல் புரியாம தான் சீமான் அவர்கள் கூட நீங்க வந்து இவ்வளவு வருஷமா வந்து அவரோட அரசியலை வந்து புரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்றது ஒன்று இருக்கு. சீமானுக்கு கள அரசியல் புரியாமல தான் அவர் எட்டு சதவீத வாக்கு எடுத்தாரா அப்படின்ற கேள்வியும் எல்லார் பக்கமும் வருது இல்லையா? போற போக்குல நானும் ஒரு செய்தியை போடுறேன், நானும் ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப குழந்தைத்தனமா இருக்கு. ஏன்னா வந்து சீமான் அவர்களுக்கு கள அரசியல் புரியாம இவ்வளவு பெரிய கட்சியை வச்சு நடத்த முடியாது, எட்டு சதவீத வாக்கு வச்சிருக்க முடியாது அப்படின்றது ஒன்று இருக்கு. அவர் என்ன ட்ரீம்ல அரசியல் பண்றாரு, அவர் என்னமோ அவர் கனவுல அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. நிஜத்துல தானே எட்டு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்காரு. தமிழ்நாட்டோட தனித்து போட்டியிடுற முதல் கட்சி அதுதான். அதே மாதிரி தமிழ்நாட்டுல தனித்து போட்டியிட்டு அங்கீகாரம் பெற்ற கட்சியும் நாம் தமிழர் கட்சி தான். நீங்க வந்து அசால்ட்டா வந்து இப்படி வந்து சொல்லிட்டு போறது ஒன்று இருக்கு. விஜயின் வேகம் போதாதுன்னா விஜய் அரசியல் கட்சி இப்பதான் நாங்க ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க வந்து விஜய்க்கு அவர்களுக்கு கள அரசியல் புரிஞ்சிருச்சா அப்படின்ற கேள்வியும் தெரியல. காளியம்மாள் அவர்கள் நல்ல மரியாதை நாம் தமிழர் கட்சி மேல வச்சிருக்காங்க அப்படின்றது புரியுது. பட் ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை பேசும்போது காளியம்மாள் அவர்களுக்கு ஒருவேளை இவங்களுமே அரசியல் புரிதல் இல்லாம இருக்காங்களோ அப்படின்ற கேள்வி எழும்புது அப்படின்றது ஒண்ணு இருக்கு. விஜயின் வேகம் போதாதுன்னா விஜய் எங்க அரசியலே பண்ணல, இன்னும் அவர் அரசியலே வரலையே, அவர் படம்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. சீமான் அவர்களுக்கு கள அரசியல் புரியல அப்படின்றது வந்து என்னால் ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா எட்டு சதவீத வாக்கு தனித்து நின்று வாங்கியிருக்காரு, அரசியல் அங்கீகாரம் பெற்றிருக்காரு. இதெல்லாம் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களால் தான் முடியும் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அக்கா காளியம்மாள் புரிதல் இல்லாமல் பேசினாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.